Welcome PTN cinema. Vijay டிவியில் நடக்கும் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை புகழும் வகையில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தின் பாடல்கள் நமது சண்முக பாண்டியன் மற்றும் பலரும் கலந்து கொள்கிறார்கள். இந்த சூப்பர் சிங்கரில் பாடுற எல்லா குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா நமது கேப்டனோட ஆலயத்திற்கு வந்து பல நிகழ்ச்சிகள் பல விஷயங்களை கலந்து பேசியிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா மாலை 6:30 மணிக்கு விஜய் டிவியில் போடுறாங்க. இந்த நிகழ்ச்சியில் சண்முக பாண்டியன் மற்றும் பலரும் கலந்து கொள்றாங்க. இந்த சூப்பர் சிங்கரில் பொட்டு வைத்த தங்க குடம் என்று பாடலும் மற்றும் பல பாடல்களும் கேப்டனின் பாடல்களை நிகழ்த்தும் அளவில் மிக அற்புதமாக வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இதில் விஜய் டிவிக்கு மிகப்பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பெருமைப்படுத்தும் வகையில் அந்த சூப்பர் சிங்கரில் பாடுற அந்த குழந்தைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நமது கேப்டன் ஆலயத்திற்கு வந்து கேப்டனை வணங்கி கேப்டன் ஆசீர்வாதம் பெற்று பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் பலரையும் சந்தித்து அந்த குழந்தைகள் அங்கே அன்னதானம்லாம் சாப்பிட்டு அந்த நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. விஜய் டிவியில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படும் போதும் பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்களும் கலந்து கொள்கிறாங்க. அது ஒவ்வொருவரும் தன்னோட வெளிப்படும் பார்த்தீங்கன்னா தன்னோட மனசில் இருக்கிறத அப்படியே வெளிப்படுத்துகிறாங்க. அதுவும் சண்முக பாண்டியன் அவர்கள் கேட்டுட்டு, என்னோட தந்தை இப்படி தான் வீட்டில் பண்ணுவார், கேப்டன் இப்படி தான் வீட்டுக்கு ஒரு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தால் இந்த மாதிரி நிறைய பண்ணுவார், கேப்டன் விஜயகாந்த் நம்மளை விட்டு மறைஞ்சிட்டாருன்னு நீங்கள் நினைக்காங்க, நம்ம கூட தான் இருக்கிறாருன்னு சொல்லி கண்ணீருடன் சண்முக பாண்டியன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது மிகப்பெரிய ஒரு தருணமாக இன்று 6:30 மணிக்கு நம்ம பார்க்க போகிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். சனி ஞாயிறு இந்த இரண்டு திருநங்களுமே விஜய் டிவியில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கேப்டன் அவர்களை வாழும் வரை எத்தனை ஆண்டுகளானாலும் இந்த புகழ் நிலைத்து கொண்டிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பேரும் புகழும் நேற்றும் அளவுக்கு ஜீ தமிழில் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டிவியில் இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி மிக பெருமாதமாக பட்டி தொட்டியெல்லாம் சனி ஞாயிறுகளில் டிவி நிகழ்ச்சியில் கண்டு மகிழுங்கள். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் சண்முக பாண்டியன் கேப்டன் ஆலயத்தில் இந்த சூப்பர் சிங்கர் விழா மிக பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. கேப்டனை புகழ்த்தும் அளவில் என்றென்றும் கேப்டன் என்ற ஒரு பெரிய சிலையை கொடுத்துருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அது நம்ம சண்முக பாண்டியன் அவங்க கையில் தான் இருந்தது. மிக அற்புதமாக விஜய் டிவியில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற வேண்டும் என நாம் வாழ்த்துவோம். கேப்டன் புகழ் வாழ்க. விஜய் டிவிக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.